வணக்கம் நேர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. தமிழ்நாடு பூரா நயினார் நாகேந்திரன் ஒரு யாத்திரை போனாராம். அப்படி ஒரு யாத்திரை போனாரு அப்படிங்கிறது கூட இங்க இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு சைலண்டா ஒரு யாத்திரை போயிருக்கிறாரு. அதை பத்தி நியூஸ்ல எந்த பேச்சும் இல்லை, எந்த சர்ச்சையும் இல்லை வச்சுக்கோங்க. இந்த யாத்திரையை நிறைவு செய்து வைப்பதற்காகவும் பொங்கல் கொண்டாடுறதுக்காகவும் நேற்று அமித்ஷா வந்திருக்கிறாரு. நம்ம நடிகை குஷ்பு அவர்கள் சில விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. அதுவும் முக்கியமாக திமுகவை கடுமையா தாக்கி இருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? திமுக மக்களுக்கு எதிரி, நாட்டுக்கு எதிரி, முக்கியமா சனாதனத்துக்கு எதிரி, இந்துக்களுக்கு எதிரி, ஒட்டுமொத்த கடவுளுக்கே எதிரி திமுக அப்படின்னு ஒரே போடா ஒரு ஃப்ளோல அக்கா பேசிட்டாங்க. அக்கா எப்பவுமே ஃப்ளோல வாய்க்கு வந்தது பேசுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நிறைய பேர் மறந்துருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் ஞாபகப்படுத்த வேண்டியது நம்ம கடமை இல்லையா? முன்பு ஒரு காலத்துல விசிகா தலைவர் அண்ணன் டாக்டர் திருமாவளவன் அவர்கள் பேசுனத கண்டிச்சு அக்கா ஒரு போராட்டம் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்கார்ந்து போராட்டம் பண்ணாங்க. அங்க பத்திரிகையாளர்கள் இவர்களை வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அக்கா ஒரு ஃப்ளோல பேசிக்கிட்டு இருக்கும் போது இடைமறித்து பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்டார். உடனே அக்கா, ஐயே என்னப்பா நீ நடுவுல இந்த மாதிரி கட் பண்ணி ஏதாவது கேட்டேன்னா எனக்கு ஃப்ளோ வராதுல்ல, நான் பாட்டுக்கு ஒரு ஃப்ளோல பேசிட்டு இருக்கேன், அப்படி இருக்கும்போது எதுக்கு கட் பண்ற அப்படின்னு சொன்ன வீடியோ வைரல் ஆச்சு. அப்படியே அக்கா ஃப்ளோல பேசும் பொழுது என்ன பேசுறோம் அப்படிங்கறதெல்லாம் சிந்திக்காம வாயில வர்றத வாந்தி எடுக்கிறது கடந்த கால பழக்கமா வச்சிருக்கிறாங்க. நேத்தும் அதையத்தான் செஞ்சிருக்கிறாங்க. சரி, திமுக மக்கள் விரோதி அப்படின்னு சொல்றாங்க, நாட்டின் விரோதி அப்படின்னு சொல்றாங்க, சனாதனம் இந்துக்களுக்கு விரோதி, ஒட்டுமொத்த கடவுள்களுக்கே விரோதி அப்படிங்கிறாங்க. ஒன்னொன்னா பார்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு இல்லையா? திமுக மக்கள் விரோதி, அப்படி என்ன தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமா திமுக செஞ்சிருச்சு? இந்த போன 2 நாட்கள்ல பாத்தீங்கன்னா தொடர்ந்து 3 முக்கியமான அறிவிப்புகளை மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. அதாவது கடந்த 23 ஆண்டுகளாக அதிமுக ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த பழைய பென்ஷன் ஸ்கீமை திரும்ப நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றி இன்னைக்கு தமிழ்நாடு அஷ்யூர்டு பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. இதுல விடுபட்டு போன, அதாவது இடையில் இந்த கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம் மூலமா ஏகப்பட்ட பேருக்கு வந்து நியாயமா கிடைக்க வேண்டிய பென்ஷன் கிடைக்காம இருந்திருக்கும்ல, அவங்களையும் இன்க்ளூட் பண்ணி அவங்களுக்கும் ஒரு கருணை அடிப்படையில ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான அறிவிப்பு. இரண்டாவது முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொங்கலுக்கு கிட்டத்தட்ட 2.2 கோடி தமிழக மக்களுக்கு, குடும்ப அட்டைதாரர்களுக்கு 3000 ரூபாய் பொங்கல் பரிசு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. இது இரண்டாவது முக்கியமான விஷயம். மூன்றாவது மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அதிமுக ஆட்சி காலத்தில் 2019 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்க வேண்டிய லேப்டாப்னு ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணாங்க இல்லையா, அதை நிறுத்தி வச்சுட்டாங்க.
ஃபண்ட்ஸ் இல்ல அப்படிங்கறதுனால அதை நடைமுறைப்படுத்தல. ஆனா பொது மேடையில எல்லாம் அதிமுக கொண்டு வந்த ஸ்கீமை திமுக நிறுத்திடுச்சு அப்படின்னு பேசுவாங்க. ஆனா 2019 எடப்பாடி ஆட்சி காலத்துல நிறுத்தின அந்த ஸ்கீமை இப்போ ரெனியூ பண்ணி 20 லட்சம் மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு இலவசமா லேப்டாப் கொடுப்போம் அப்படின்னு 3 முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்ஸ வெளியிட்டிருக்கிறாரு. ஒரு ஹேட்ரிக் அப்படின்னு சொல்லலாம். இது மூலமாக முதலமைச்சர் மக்களிடையே பெரிய லெவல்ல ஸ்கோர் பண்ணியிருக்கிறாரு. இது ஆப்வியஸா சங்கி கூட்டத்துக்கு வைத்தறிச்சலை ஏற்படுத்துமே. எரியுதுடி மாலா, ஃபேனை 22ல வை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நேத்து மேடையில ஒவ்வொரு சங்கியும் கதறி தீர்த்துட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு கதறலின் வெளிப்பாடுதான் அக்கா சொன்ன திமுக மக்கள் விரோதி அப்படின்னு, மக்களுக்கான எதிரின்னு. இப்ப சொல்லுங்க, உண்மையிலேயே திமுக மக்களுக்கான எதிரியா, இல்ல ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் கீழ் நமக்கு வரவேண்டிய நிதியை புடிச்சு வச்சுக்கிட்டு மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தினாதான் அதை கொடுப்போம்னு சொல்றது, இல்ல மன்ரேகா திட்டத்துல நமக்கு வர வேண்டிய நிதியை புடிச்சு வச்சுக்கிட்டு அதை கொடுக்காம அலக்கழிக்கிறது, இல்ல தமிழ்நாட்டுல ஏதாவது பேரிடர் வந்ததுன்னா மக்களுடைய நலனுக்காக ஒன்றிய அரசிடம் நம்ம கேட்கக்கூடிய நிதியை கொடுக்காம நம்மள வந்து ஏய்க்கிறது, இவங்க மக்கள் விரோத சக்தியா? இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அடுத்தது என்ன சொல்றாங்க, திமுக நாட்டின் எதிரியாம். இன்னைக்கு ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய தரவுகள் எல்லாத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னா அது கல்வியாக இருக்கட்டும், சுகாதாரமாக இருக்கட்டும், இண்டஸ்ட்ரியலைசேஷனா இருக்கட்டும், வேலை வாய்ப்பு உருவாக்குதலாக இருக்கட்டும், ஜிடிபி ஆக இருக்கட்டும், இல்ல ஜிஎஸ்டிபி ஆக இருக்கட்டும், இல்ல மக்கள் வள குறியீடுகளாக இருக்கட்டும், எல்லாத்துலயுமே தமிழ்நாடு முதல் 2 இடத்துல இருக்குங்க. அப்போ ஒரு நாட்டுக்கே முன்னோடியாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய பொருளாதார நிபுணர்கள்லாம் என்ன சொல்றாங்க, திராவிட மாடல் தான் இருக்கிறதுலயே சிறந்த மாடல், இந்த மோடி மாடல் தான் காலாவதியான மாடல், இந்த மோடி மாடல்ல பணக்காரன் மட்டும் பணக்காரன் ஆயிட்டு இருக்கான், ஏழையெல்லாம் இன்னும் ஏழையாத்தான் இருக்கான். ஆனா திராவிட மாடல் மூலமாக ஒருங்கிணைந்த ஒரு வளர்ச்சி ஏற்படுது. அப்ப இந்த மாடலை நாடு பூரா நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு பேசுறாங்க. இன்னொரு பக்கம் சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ், வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் எல்லாருமே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் இருக்கிறதுலயே ரொம்ப சிறப்பான ஒரு முதலமைச்சரா இருக்கிறாரு, இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் நம்ம மாநிலத்துக்கு கிடைக்கலையே அப்படின்னு வீடியோ பதிவுகள் தொடர்ந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. 11 ஆண்டு ஆட்சி காலத்துல மோடி சாதித்ததை விட பன்மடங்கு 5 வருஷ ஆட்சியில திமுக அரசு சாதிச்சிருக்கு. அப்ப சொல்லுங்க, திமுக நாட்டுக்கு எதிரியா இல்ல பிஜேபி நாட்டுக்கு எதிரியா? அப்புறம் திமுக சனாதனத்துக்கு எதிரி, ஹிந்து மக்களுக்கு எதிரி. திமுக சனாதனத்துக்கு எதிரி தான், சனாதன கோட்பாடுகளுக்கு எதிரி தான். எந்த ஒரு மதம் ஏற்றத்தாழ்வை கற்பிக்கிறதோ, எந்த ஒரு மதம் அதை சமூகத்துல நிலைநிறுத்தணும்னு முயற்சி பண்றதோ அதற்கு திமுக எதிரி தான். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
ஆனா திமுக இந்து மக்களுக்கு எதிரி இல்ல. உங்களை மாதிரி வன்முறையை தூண்டி பிரிவினைவாதம் பேசி அதுல அரசியல் குளிர்காயணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அப்படிப்பட்ட திருட்டு ஹிந்துத்துவவாதிகளுக்கு திமுக எதிரிதான். திருப்பரங்குன்றத்துல இவ்வளவு நாளா இல்லாத ஒரு பிரச்சனையை திடீர்னு கிளப்பி இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய அமைதியை குலைக்கணும்னு முயற்சி பண்றீங்கல்ல, அப்படிப்பட்ட ஹிந்துத்துவவாதிகளுக்கு திமுக எதிரிதான். திமுக மட்டும் இல்ல, தமிழக மக்களும் எதிரிதான். எவ்வளவு நாளா ஏதோ தீபமே ஏத்தாத மாதிரியும் இப்ப நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தீபம் ஏற்றக்கூடிய உரிமையை கோர்ற மாதிரியும் ஒரு நாடகம் போடுறீங்களே, அப்படிப்பட்ட டிராமா கம்பெனி ஆர்டிஸ்டுக்கெல்லாம் திமுக எதிரிதான். அப்புறம் கடவுளுக்கே எதிரி அப்படின்னு சொல்றீங்க பாத்தீங்களா? இன்னைக்கு அறநிலையத்துறை எந்த அளவுக்கு சிறப்பா செயல்பட்டு இருக்கு அப்படிங்கறத தொடர்ந்து செய்திகள்ல நாம பாத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க சொல்லக்கூடிய இந்த சோ கால்டு ஹிந்துக்களின் பாதுகாவலர்கள் ஆக்கிரமிச்சு வச்ச நிலத்தை எல்லாம் அவங்க கிட்ட இருந்து மீட்டு எடுத்திருக்கிறது இந்த அரசு. கிட்டத்தட்ட 3000 கோடிக்கு மேல இருக்கக்கூடிய அரசு நிலங்களை மீட்டு எடுத்திருக்கிறாங்க. எத்தனையோ கோவில்கள்ல ஒருவேளை பூஜை கூட நடக்காம இருந்திருக்கு. ஆனா இந்த அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அப்படிப்பட்ட கோவில்களை புனரமைச்சு அட்லீஸ்ட் ஒரு கால பூஜையாவது நடக்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணியிருக்கிறாங்க. எத்தனை குடமுழுக்குகள், எத்தனை மாநாடுகள், எத்தனை திருவிழாக்கள். உண்மையிலேயே திமுக என்பது இந்துக்களுக்கான விரோதி கிடையாது. எல்லா மதத்தையும் சமமா மதிக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கு. அதனாலதான் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்கும் போதே ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொன்னார். எனக்கு ஓட்டு போட்டவங்களுக்கும் நான் உழைப்பேன், எனக்கு ஓட்டு போடாதவங்களுக்கும் சேர்த்து நான் நல்லது பண்ணுவேன் அப்படின்னு. அததான் எந்த பாரபட்சம் இல்லாமவும் பண்ணிட்டு இருக்காங்க. திமுக கொண்டு வந்த நலத்திட்டங்கள்னால பயன்பெறாத இந்துக்கள் இல்லையா? திமுக கொண்டு வந்த நலத்திட்டங்கள் என்ன சிறுபான்மையினருக்கு மட்டுமா? விடியல் பயணமாக இருக்கட்டும், மகளிர் உதவித்தொகையாக இருக்கட்டும், புதுமை பெண்ணாக இருக்கட்டும், நான் முதல்வனாக இருக்கட்டும், தமிழ் புதல்வனா இருக்கட்டும், இல்லம் தேடி கல்வியா இருக்கட்டும், நம்மை காக்கும் 48ஆ இருக்கட்டும், காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், இதுல எத்தனை இந்துக்கள் பயன்படுறாங்க? நாங்க வந்து இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்டியன்ஸ்க்கும் மட்டும்தான் இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு என்னைக்காவது திமுக அரசு பேசியிருக்கா? இல்ல பிரிச்சு பார்த்திருக்கா? இல்ல பண்டிகைன்னு வந்தா களத்துல இறங்கி சிறுபான்மையரை வஞ்சிக்கிறது, அவங்கள ஒடுக்கிறது, அவங்கள அடிக்கிறது, அவங்க பண்டிகை தின கொண்டாட்டத்தை நாசம் பண்றது, இந்த மாதிரி ஏதாவது வேலை பண்ணியிருக்கா? அப்ப எந்த அடிப்படையில திமுக கடவுளுக்கே எதிரி அப்படின்னு பேசுறீங்க? கடவுளுக்கே எதிரான வேலைகளை இந்த சங்கி கூட்டமான நீங்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் பேசுறதுக்கு குஷ்புவுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கறத முதல்ல யோசிச்சு பார்க்கணும். ஒரு தனி நபரா நீங்க எடுத்துக்கங்களேன். சமூக வலைதளங்கள்ல தன்னை பெரிய பெண்ணியவாதி, நான் பெரியாருடைய பேத்தி அப்படின்னு பேசக்கூடிய குஷ்பு பெண்களுக்கு எதிராக தொடர்ந்து இங்க எவ்வளவு வன்கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப சமீபத்துல கூட நிர்பயா வழக்கு மாதிரி இன்னொரு ஒரு வழக்கு உத்தரப்பிரதேஷ் மாநிலத்துல நடந்திருக்கு. ஓடுற வேன்ல கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறாங்க. இதை எதிர்த்து குஷ்பு ஏதாவது பேசினாங்களா? தமிழ்நாட்டுல ஒரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இவங்களை பத்தி அவதூறா ஒரு வார்த்தை பேசுனதுக்கு நேஷனல் டெலிவிஷன்ல போய் நீலி கண்ணீர் வடிக்க தெரிஞ்சதே, ஐயோ என்ன அசிங்கப்படுத்திட்டாங்க, ஐயோ என்ன அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு கண்ணீர் வடிக்க தெரிஞ்சது. உங்க கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல தினம் தினம் பெண்களுக்கு எதிராக வன்கொடுமை நடந்துட்டு இருக்கு.
அதை பத்தி ஏதாவது வாய் திறந்தீங்களா? இத்தனைக்கும் நேஷனல் கமிஷன் ஃபார் விமன்ல பொறுப்புல இருந்தீங்க. உங்களுக்கு ஏதாவது கொஞ்சமாவது சூடு சொரணை இருக்கா? என்னைக்காவது இதெல்லாம் எதிர்த்து ஒரு பதிவு போட்டிருக்கீங்களா? பிறப்பால் நீங்க சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர் தானே. ஆரம்ப காலகட்டத்துல இஸ்லாம் மதத்தை தானே பின்பற்றுனீங்க. அந்த மதத்துல உங்களுக்கு கொஞ்சம் கூடமா நல்லது சொல்லி கொடுக்கல? அந்த மக்கள் இன்னைக்கு தினம் தினம் துன்பப்படுறாங்க, துயரப்படுறாங்க. பார்த்து பார்த்து வெட்டுறான், பார்த்து பார்த்து அட்டாக் பண்றான். என்னைக்காவது உங்க சமூகத்தை சேர்ந்த உங்க மக்களுக்காக நீங்க பேசிருக்கீங்களா? இந்த அம்மாவோட எஸ்டிடி வரலாறு எல்லாம் எடுத்து பாருங்க. தமிழ்நாட்டுக்கு பொழைக்க வந்தவங்க தானே நீங்க. ஏதோ உங்ககிட்ட கொஞ்சம் நடிப்பு திறமை இருக்கு அப்படிங்கறதுனால உங்களை அங்கீகரித்து உங்களுக்கும் தமிழ்நாட்டு மக்கள் அவங்க மனசுல ஒரு இடத்தை கொடுத்தாங்க. எந்த அளவுக்கு உங்களை நேசிச்சிருந்தாங்கன்னா உங்களுக்கு கோவில் கட்டியிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அந்த மக்களுக்கு எதிராக ஒரு கட்சி செயல்படுது. அந்த கட்சிக்கு ஆதரவா அங்க போய் நின்னுக்கிட்டு காவி வேஷம் போட்டுக்கிட்டு அவங்களுக்கு காவடி தூக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? இதுல பேச்சுக்கு ஒண்ணும் குறைச்சல்ல. நான் தமிழ் பெண், நான் தமிழ்நாட்டு மருமகள். தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளுக்கோ இல்ல தமிழ்நாட்டு மக்களுடைய தேவைகளுக்கோ இல்ல உரிமைக்கோ என்னைக்காவது குரல் கொடுத்திருக்கீங்களா நீங்க? சினிமால நல்லா சம்பாதிச்சீங்க, சம்பாதிச்ச சொத்தை காப்பாத்தணுங்கிறதுக்காக அரசியல்ல சேரணும் அப்படின்னு முயற்சி பண்ணி நான் பெரியாருடைய பேத்தி, எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்ல அப்படின்னு சொல்லி உங்களுக்கே ஒரு பிராண்ட் இமேஜை கிரியேட் பண்ணிக்கிட்டு திமுகவுல போய் சேர்ந்தீங்க. ஆனா உங்களுடைய கொள்கை எந்த அளவுக்கு மேலோட்டமானது அப்படிங்கறத உணர்ந்ததுனாலதான் அவங்க உங்களை வைக்க வேண்டிய இடத்துல வச்சாங்க. உடனே எனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் அங்க கிடைக்கல அப்படின்ட்டு அங்கேருந்து நேரா காங்கிரஸ்க்கு தாவுனீங்க. சரி, அதுலயாவது கொஞ்சம் அர்த்தம் இருக்கு. ஏன்னா காங்கிரசும் திமுகவும் பாத்தீங்கன்னா கொள்கை ரீதியாக பல விஷயங்கள்ல முரண்பட்டாலும் அட்லீஸ்ட் அடிப்படை கொள்கைகள், சுயமரியாதை, சமூக நீதி, எல்லாருக்கான வளர்ச்சி, செக்யூலரிசம், இதுலெல்லாம் வந்து அவங்க ஒரு நிலைப்பாடுல இருக்காங்க. அங்க போயிட்டு மோடியை வாய்க்கு வந்தபடி கொஞ்ச நாள் திட்டிட்டு இருந்தீங்க. அது மூலமாக தமிழ்நாடு மக்கள் சரி பரவாயில்ல, இந்த அம்மா உண்மையிலேயே ரொம்ப தைரியசாலி தான், ஒரு கொள்கை பிடிப்போட தான் இருக்கிறாங்க, திமுகல இருந்தானே காங்கிரஸ்ல இருந்தானே எல்லாமே நம்ம கட்சி தானே, நம்ம அவங்களை ஏத்துப்போம் அப்படின்னு அப்பவும் உங்களுக்கு மரியாதை கொடுத்து வச்சிருந்தாங்க. ஆனா ஓவர் நைட்ல நேர் எதிர் கொள்கை கொண்ட பாஜகவுக்கு ஒரே குரங்கு தாவு. அது எப்படி? அது ஒரு நாளைக்கு சுயமரியாதை, சமூக நீதி, எல்லோருக்குமான வளர்ச்சி எல்லாம் பேசிட்டு அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சு அடுத்த நாள் மோடி நல்லவர், வல்லவர், நாளும் தெரிந்தவர், விஸ்வகுருன்னு பேச முடியுது? நாக்கு கூசல, மனசாட்சி உறுத்தல உங்களுக்கு எல்லாம். பிழைப்புவாதத்துக்காக என்ன வேணாலும் பேசுவீங்களா? உங்க பொழப்பு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக கொள்கையை சமரசம் பண்ணிக்குவீங்க. உங்களுக்கு பாஜக தேவை, ஏன்னா எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டு ஏதாவது ஒண்ணு வேணும். அப்ப கூட மக்களுக்கு நல்லது செய்யறத பத்தி எல்லாம் இந்த அம்மா யோசிக்காது. போன தேர்தல்ல அப்படிதான் சேப்பாக்கத்துல போய் தோசை சுட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, இப்படி சீன் போடுறதுக்கு தான் இந்த அம்மா லாயக்கு. உண்மையிலேயே மக்களுக்கான அரசியல், மக்களுக்கான தேவைகள், மக்களுக்கான உரிமைகள், மக்களுக்கான மேம்பாடு, இதெல்லாம் எதுவுமே இந்த அம்மா இதுவரைக்கும் பேசி நான் கேட்டதில்லை. திமுகல இருக்கும்போது பிஜேபியை திட்ட வேண்டியது, காங்கிரஸ்ல இருக்கும்போது பிஜேபியை திட்ட வேண்டியது, பிஜேபியில இருக்கும்போது திமுகவை திட்ட வேண்டியது, காங்கிரஸ் திட்ட வேண்டியது. இந்த வெறுப்பு வன்ம அரசியலை மட்டும்தான் இந்த அம்மா செஞ்சுட்டு இருக்கு. இப்படிப்பட்ட அரசியல் கழிசடைகள் தான் பிஜேபிக்கு தேவை. கொள்கை பிடிப்பு இருக்கிறவங்க எல்லாம் பிஜேபியில இருக்கவே முடியாது. மனசாட்சி அடகு வச்சுட்டு பிஜேபி மாற கட்சியில எவனாலையும் சுயமரியாதை, ஒரு இம்மி அளவு சுயமரியாதை இருக்கிறவங்க கூட அந்த கட்சியில இருக்க முடியாது. பிழைப்புவாதிகள் மட்டுமே பொழப்பு நடத்தக்கூடிய கட்சி பாஜக. ஏன்னா இனத்தோட சேர்ந்துருச்சுங்கிற மாதிரி இந்த அம்மா அங்க போய் ஐக்கியமாயிடுச்சு. 10ஓட 1 11 வச்சிருக்கிறாங்க அந்த அம்மாவை. பிஜேபிக்கு இந்த மாதிரி அம்மாக்கள் தான் தேவை. சிந்திக்க தெரிஞ்சவங்க எல்லாம் பிஜேபிக்கு தேவையில்லை. மூளையை அடமானம் வச்சோ இல்ல மூளையை கழட்டி வச்சுட்டோ தான் பிஜேபியில போய் சேரணும். அப்படிதான் இந்த அம்மா போய் சேர்ந்துருக்கு. அதனாலதான் கொஞ்சம் கூட வாய் கூசாம மனசாட்சிக்கு ஒப்பாத விஷயங்களை இன்னைக்கு மேடையில பேசிக்கிட்டு இருக்கு. இதுல கலைஞர் என்னுடைய வழிகாட்டி அப்படின்னு வேற பேசுறீங்க. கலைஞர் பேரை சொல்றதுக்கு கூட உங்களுக்கு எல்லாம் தகுதி கிடையாது. பிஜேபி இவங்களை வெறும் இந்த மாதிரி பேச்சு, சர்ச்சை பேச்சுக்களுக்கு மட்டும் தான் பயன்படுத்திக்கிறாங்க. ஏன்னா இந்த அம்மா ஒரு நடிகை, ஒரு பாப்புலாரிட்டி இருக்கு, ஒரு மீடியா வெளிச்சம் கிடைக்கும். ஒரு நயினார் நாகேந்திரன் பேசினா செய்தி ஆகாது, அதையே குஷ்பு பேசினா செய்தி ஆகும். அவ்வளவுதான் இவங்களுடைய பர்பஸ். மத்தபடி இவங்களால கன்ஸ்ட்ரக்டிவா பிஜேபிக்கும் எந்த பிரயோஜனமும் இல்ல, பிஜேபினால தமிழ்நாட்டுக்கும் பிரயோஜனம் இல்லை. தன்னுடைய பிழைப்பு வாதம் அப்படிங்கிற ஒரே விஷயத்துக்காக கட்சி விட்டு கட்சி தாவி இன்னைக்கு எந்த கொள்கை பிடிப்பு இல்லாம மேலோட்டமா பேசக்கூடிய அரசியல் கழுசடை தான் குஷ்பு. இந்த அம்மாவை பத்தி பேசி 10 நிமிஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டேன்னு ஒரு பக்கம் மனசுல வருத்தம் இருந்தாலும் இப்படிப்பட்டவங்களை தொடர்ந்து எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கு. ஏன்னா இன்னும் 3 மாசத்துல ரொம்ப நல்லவங்க மாதிரி ஓட்டு பிச்சை கேட்டு உங்க தொகுதிக்கு வந்தாலும் வருவாங்க. வந்தா நாக்க பிடிங்கிற மாதிரி 4 வார்த்தை கேட்டுட்டு அப்படியே அனுப்பி விட்டுருக்கு. இது போன்ற கழிசடைகள் தமிழ்நாட்டுக்கு தேவையே கிடையாது. நன்றி, வணக்கம்.